வந்து தெப்பக்குளம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் கில்லி படத்தில் பார்த்துருப்பீங்க. கில்லியில் சேசிங் சீன் வந்து அதில் இந்த குளத்தின் ரோட் சைட்டில் சேசிங் எல்லாம் நடக்கும். மதுரையின் தெப்பக்குளம். அது நடுவில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு போட்டில் தான் போகணும். என்ன இந்த ஏரியா ஃபுல்லாக நாகக்கடையா?
இது பூரா நாகக்கடை சார்.
நாகக்கடையா? ஆ ரைட்டா.
ஆமாம், பூரா நாகக்கடை. ஏரியா பூரா நாகக்கடை.
ஆ ஆ ரைட்டா.
கீழே இருக்கு, அது ஒன்று இருக்கு. அதான் ரெண்டு கடை இருக்கு.
ரெண்டு கடையா?
ஆமாம், இதுதான் ரெண்டு கடை.
அப்படியா?
ஃபேமஸான கடை, ஆரம்பத்தில் ஃபேமஸான கடை.
சரி சரி. அவனை கோனார் மெஸ் இருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம் லேட்டா.
கோனார் மெஸ் வந்து மதியம் 12 மணிக்கு ஆரம்பிக்கும்.
ஆ
நைட்டு விடிய விடிய இருக்கும். நைட்டு ஒரு 10, 11 மணி வரைக்கும் இருக்கும் கடை.
அப்படியா?
அது நல்லா இருக்கு.
ஆ சரி சரி.
அது வந்து வீட்டு சாப்பாடு தான் நல்லா அருமையாக அப்போ அந்த காலத்துலேருந்து இருக்கு.
வீட்டு சாப்பாடா?
ஆமாம், வீட்டு சாப்பாடு தான்.
ஓகே.
ஜவுளி கடை, ஜவுளி பூரா ஜவுளி கடை தான் இது பூரா.
ஆ இது இதெல்லாம் ஜவுளி கடை இருக்கு. ஆ ரைட்டா. இது பூரா ஜவுளி கடையா?
மெயின் பஜார் பூரா ஜவுளி கடை தான். பூரா ஜவுளி கடை தான் இது பூரா.
சரி, எல்லாம் பெரிய பெரிய ஜவுளி கடை என்ன?
பெரிய பெரிய ஜவுளி கடை பூரா ஹோல்சேல் கடை.
அப்படியா?
ஆமாம், ஹோல்சேல் கடை பூரா.
ஹோல்சேல் கடையா?
ஆமாம், ஆமாம், எல்லாமே ஹோல்சேல் கடை.
ஆ இதெல்லாம் ஹோல்சேல் கடை.
சாரீஸ்லேருந்து எல்லாமே கடை.
பாருங்க, இதான் வந்து என்ன தெரு? இந்த தெருக்கு பேர்?
விளக்குத்தூண், விளக்குத்தூண், விளக்குத்தூண் பஜார்.
ஆ விளக்குத்தூரா? ஆ ஆ ஜிகர் தண்டாக்கு எங்கே ஃபேமஸ்?
இதான் இப்போ ஃபேமஸான கடை.
ஆ இதுதான் அந்த ஃபேமஸான கடையா?
ஆமாம், இதான் ஃபேமஸ்.
ஆ இதான் ஜிகர் தண்டா ஃபேமஸா?
இதான் ஃபேமஸான கடை.
ஆ ஆ ஆனால் ஜிகர் தண்டான்ற பேரில் எத்தனையோ பேர் ஜிகர் தண்டா விற்கிறாங்க.
எத்தனை பேர் இருக்கு?
ஆ ஆ இது ஒரு கடை தான் ஃபேமஸா?
இது ஒரு கடை தான் ஃபேமஸான கடை. ஆமாம்,
ஆ ரைட் ரைட்டு.
ஃபேமஸான கடை இது ஒரு கடை.
ஆ அப்படியா? இப்போ இந்த லேட்டாக வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன? ஆ இது இந்த முத்துக்குமார் பன் பரோட்டா அதுவும் ஃபேமஸ் ஆ தானே?
அது ஃபேமஸ்.
ஆ ரைட்டு. இதில் இருக்க அந்த முத்துக்குமார் பன் பரோட்டான்றது சரியான ஃபேமஸாக இது.
இதுதான் பஜார் தான்.
ஆ இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம், பாத்திரங்க விற்கிற ஐட்டம்.
மெட்டல் ஐட்டம், பாத்திரம் ஐட்டம், பாத்திரம், பிளாஸ்டிக்கு, இது பூரா அந்த லைனு இது பூரா.
ஆ அப்படியா?
ரெண்டு சைடும் பாருங்க, பாத்திரங்கள் விற்கிற கடை. என்ன இந்த இதெல்லாம் பாத்திரங்கள் விற்கிற கடை. இதான் ஷேர் ஆட்டோ என்ன?
இதான் சேராட்டம். இது வந்து ஆள் இப்போ போறீங்கன்னா இப்போ 3 பேர் போகிறா 10 பேர் போவாங்க.
ஆ அப்படியா?
உட்கார முடியாது.
அப்படியா?
அதான் சேராட்டம், 10 பேர் போகிறோம். ஃபேமஸான இங்கே கோயில் இல்லையா,
இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்,
அது மீனாட்சி அம்மன் கோயில். வண்டி இப்போ போகிறோம்ல அந்த கோயில், தெப்பக்குளம் கோயில், சரி இந்த கோயில் ஒன்று, அடுத்து திருப்பரங்குன்றம் ஒன்று, அதுக்கடுத்து அழகர் கோயில், பழமுதிர்சோலை, அது முருகன் கோயில், மேலே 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 பழமுதிர்சோலை
தெப்பக்குளம் கோயில். ஆ அப்படியா? அழகர் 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 கோயிலா? ரைட்டா. அப்படியா?
போட்டு.
35 கிலோமீட்டரா?
அப்போ ஆமாம், போட போட 35 கிலோ.
நம்மளோட ஹோட்டல் இங்கே இதில் இருக்குது. அப்போ நாங்கள் கிட்டனக்கே இருக்க சுற்றி பார்க்க பார்க்குறோம். ஓ பார்த்து பார்த்துன்னு.
இது கோயில் நல்லா பார்க்கணும்னா ஒரு நாள் ஆயிரும்.
ஓ
சாப்பாடு
ஓ அதுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்களா?
ஆமாம்.
தேவராஜர் காலேஜ் அது.
காலேஜ்.
Right right right. இதுக்கு பேர் வந்து தேவராஜர் காலேஜா?
இதெல்லாம் தெப்பக்குளம் தான் இல்லையா?
இதான் அந்த தெப்பக்குளம். இந்த பாரு,
இல்லையா?
இதான் அந்த தெப்பக்குளம். ரெண்டு மூணு படத்துல சினிமாவில் கண்டிருக்கிறேன்.
இது ஆமாம், இது வந்து இங்கே மாரியம்மன் கோயில்.
என்ன என்ன படம்?
அதான் கோயில்.
விஜயோட ஒரு படம் என்னது? இல்லை இல்லை, விஜய் த்ரிஷா இந்த படம்
இது இது நான் கில்லி.
கில்லி. கில்லியில கலப்பாங்களே அந்த இதில்.
இல்லை, இதுதான்
ஓகே, இதில் நிறுத்துங்க.
இதான் கோயில்.
இதான் தெப்பக்குளம் கோயிலா?
ஃபேமஸான கோயில்.
ரைட்.
அங்கே டைமாக அங்கேங்க அங்கே ஒரு மணி நேரம் ஆகும், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். போகலாம், போட்டில் இறக்கி விட்டுறேன்.
வந்திருக்கிற இடம் வந்து இதுதான் வந்து தெப்பக்குளம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் கில்லி படத்தில் பார்த்துருப்பீங்க. கில்லியில் அந்த சேசிங் சீன் வந்து அதில் இந்த குளத்தின் ரோட் சைட்டில் சேசிங் எல்லாம் நடக்கும். இதுதான் அந்த தெப்பக்குளம். பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. மதுரையின் தெப்பக்குளம். அது நடுவில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு போட்டில் தான் போகணும். என்ன?